இன்றைக்கி என்னமோ சமையல் வேலை காலையில் நேரமாகவே முடிஞ்சிருச்சு. அதனால் சந்தையிலிருந்து வாங்கிட்டு வந்த இந்த பேபிகார்ன் இருந்தது, அதில் அப்படியே சில்லி போட்டுடலான்னு எடுத்து வச்சுட்டேன். பேபிகார்ன் இப்போ சீசனாக என்னமோ எங்கள் ஊர் சந்தையில் எல்லாமே கிடைக்குது. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மளோட சில்லி மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற பேபிகார்னை போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே சில்லி போட்டுடலாம். நம்மளோட சில்லி மசாலா யூஸ் பண்ணி சிக்கன், மீன், காலிஃப்ளவர், பன்னீர், காளான்னு எதுக்கு வேணாலும் சில்லி வந்து போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. எண்ணெயில் அந்த மசாலா பிரிஞ்சும் போகாது. அடுத்த நாள் வயிற்றால போகிறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்மளோட full and full homemade masala தான். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக வெப்சைட், வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே ஆர்டர் பண்ணுங்கள். இன்றைக்கி மல்லித்தலை சட்னி, கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், அது கூடயே பேபிகார்ன் சில்லியும் போட்டாச்சு. இந்த மீசைய முறுக்கு படத்தில் மனிஷான்னு ஒரு கேரக்டர் வரும் பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் தான் சன்சின்னு நினைக்கிறேன். கிளாஸ் லீடர் அப்படிங்கிற ஒரு பதக்கம் வேற கொடுத்துருக்காங்க. அதை வேற கெத்தாக மாட்டிக்கிட்டு வந்து இங்கே பார்த்தீங்களா கொடுத்துருக்காங்கன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கா. நான் பள்ளிக்கூடம் போகும்போதெல்லாம் எனக்கு கிளாஸ் லீடரையும் பிடிக்காது, படிப்பை பார்த்தாலும் பிடிக்காது. எனக்கு எப்படா இந்த பிள்ளை பிறந்ததுன்னு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. சரி, அக்கா கிளாஸ் லீடர் ஆகிட்டா நீயும் கிளாஸ் லீடர் ஆகிருடான்னு அப்படியே அவளுக்கும் ஒரு கையை கொடுத்துட்டேன். ஸ்னேப் வைஃப் ஃப்ரேம் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது காலேஜ் போகிற பொண்ணு அவங்களோட படிப்பு செலவுக்காக பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லா டைப்பான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும், key chain, mobile case, calendar இந்த மாதிரி எல்லாமே பல்காக ஆர்டர் எடுத்தும் பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் பீஸும் பண்ணி கொடுப்பாங்க. ப்ரைஸ் வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தானுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஆனால் ட்ரஸ்டடான பேஜ் தான், நம்பி கொடுக்கலாம். இவங்க இன்ஸ்டா பேஜில் நிறைய ஆஃபர்ஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. உங்களோட ஃபோட்டோஸையும் இது போல் அழகான மெமரிஸாக மாற்றணும்னா கண்டிப்பாக இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. காலேஜ் போகிற பொண்ணு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்.